ஓம் ஸ்ரீ ஏழுமலையானே போற்றி போற்றி. சக்தியின் மூலப்பொருளானது ரூபத்திலும் ரூபமற்ற தன்மையிலும் நிறைந்திருக்கும். எனினும் ரூபம் அற்ற ஆற்றல் என்பது நுண்ணிய அதிர்வு அலைகளாகவே அமைந்திருக்கும். கலியுகத்தின் எல்லையில் வசித்தாலும் மானுட ஆன்மாக்கள் அனைத்தும் அனைத்து வித மூல உணர்வுகளையும் துல்லியமாய் ஏற்கும் திறன் பெற்றது. சத்தியயுகம் என்பது மலர துவங்கியுள்ள இத்தருணத்தில் பல அடுக்கு அதிர்வு அலைகளையும் உட்கடக்க உன்னத மையத்தினை அடையலாம். அன்பின் மூலம் எழுச்சியோடு இயங்கி வரும் மானுடர்கள் தங்களுடைய ஆன்மாவின் அதிர்வலைகளை துல்லியமாய் உணர்ந்து கொண்டால் சூழ்கின்ற எண்ணற்ற தெய்வங்களின் அதிர்வு அலைகளையும் உணரலாம். ரங்கநாதராய் விளங்குகின்ற எமது துல்லியமான நுண்ணிய அதிர்வு அலைகளை உணர வேண்டும் எனில் ஆழ்ந்து ஆழ்ந்து முனைந்து உள்முகமாய் பயணிக்க வேண்டும். இத்தருணத்தில் சன்னமாய் ஒளி வீசும் எமது உணர்வு அலைகளை அனைவருமே ஏற்க இயலும். கலியுக மானுடர்களே, உங்களுடைய தேகமும் தேகத்தை சார்ந்த அறிவும் புறச்சூழல்களுக்கு ஏற்பவே இயங்கும். தேகம் என்பது எவ்விதம் இயக்கப்படுகின்றதோ அவ்விதமே இயங்கிடும். கால்களை எங்கு பயணிக்கத் தூண்டுகின்றனரோ ஆங்கே தேகத்தால் பயணிப்பது மனிதர்களின் இயற்கை குணமாகும். அறிவு என்பது பல்வேறு சாத்தியக்கூறுகளை உள்ளடக்கியது. ஐம்புலன்களின் உள் ஏற்கப்படும் பதிவுகளே அறிவின் அடிப்படை ஆற்றலாகும். மாறாக இறைவனாய் திகழ்கின்ற ஆன்மாவினை ஐம்புலன்களால் ஏற்பது குறித்து அறிந்து கொண்டால் அறிவு என்பது வெற்றிடமாகும்.
கலியின் எல்லையின் எல்லையில் மனிதர்கள் யாவருமே அறிவினை உதிர்த்து வெற்றிடமாக உருமாற்ற வேண்டும். அன்றி அறிவினாலே அழிவுற நேரிடும். இத்தருணத்தில் இப்பூமியில் காக்கும் தொழில் என்பது அதி வீரியம் அடைந்துள்ளது. விரைந்து காக்கும் பணி பூரணமாய் நிறைவுற்று மனிதர்களின் அறிவு மற்றும் அதன் பதிவுகள் யாவுமே அழிக்கப்பட்டு வெற்றிடம் பெருக்கப்படும் செயலும் நிகழ்ந்தேறிடும். காலத்தின் வீரியமான இயக்கத்தினை உணர்ந்திடுங்கள். ஏழுமலையானாகவும் ரங்கநாதனாகவும் யாம் எமது ஆற்றல்களை பூரணமாக அருளி ஆன்மாக்களோடு கலப்புறச் செய்கின்றோம். உதிக்கின்ற ஒவ்வொரு முழு நிலவும் கரையத் துவங்குவதனை மனிதர்கள் உணர வேண்டும். மதி கரைந்தால் அறிவு மங்கும். அறியாமை எனும் நிலையினில் நிலைத்து செயலாற்றத் துவங்குவர் மனிதர்கள். மாறாக அறிவினை கடந்து உயிரின் உணர்வு அலைகளை பற்றி இயங்கத் துவங்குங்கள். பூரண ஞானம் என்பது யாதெனில் மானுட அறிவினில் ஏற்படும் மாற்றங்களை உணர்வது ஒன்றே. மதி கரைந்தால் மாசுமருவற்ற நிலையும் உதிக்கும், அன்றி கலக்கங்களும் உதிக்கும். தெளிந்த மதி உத்தமமானதாகும். எதனை யாம் உணர்த்த முற்படுகின்றோம்? சிந்தியுங்கள். மானுடர்களாகிய உங்களுக்கு ஒளி தரக்கூடிய சூரியனும் சந்திரனும் பல்வேறு மாற்றங்களை ஏற்கின்ற காலம் உதித்துள்ளது. சூட்சமமான உணர்வு அலைகளை மனிதர்கள் பற்றிடல் வேண்டும். சூரியனின் ஒளிக்கற்றையில் உருவாகும் மூலப்பொருட்களில் பல்வேறு கலப்பு ஆற்றல்கள் உருவாவதனை உணருங்கள். மதியாகிய நிலவும் கரையத் துவங்குகின்றது எனில் மனிதர்களின் மூளை பகுதியில் அறிவு அணுக்கள் என்பது குன்றத் துவங்கும். மனிதர்கள் தங்களுடைய உணர்வு அலைகளை பற்றி நின்றால் அறிவு சிறக்கும். புற இயக்கமும் ஞானமயமாகும்.
உணர்வினை உணர்ந்து ஏன் அனைத்து இயக்கங்களும் நிகழ்கின்றது என்பதனை அறிந்து கொண்டால் விழிப்படைந்து விண்ணேறிடலாம். அறிவு என்பது அதீத பதிவுகளை ஏற்று இயங்கி வரும் காலமும் விரைந்து முற்று பெறும். நிலவு கரைந்தால் மனித அறிவும் கரையும். இதனை உணர்ந்து பக்குவமுற்றால் ஆன்மாவினை விடுவிக்கலாம். அன்றி ஆன்மாவானது அழியத் துவங்கும். ஒரு தேகத்தில் உருவாகும் சிறு குருதியின் கசிவினையும் ஏற்க இயலாத மனிதர்கள் ஆன்மாவினின்று கசியும் விண்குருதியினை ஏற்பது எங்கனம்? விண் குருதியானது குருதியில் கலந்தால் அற்புத ஒளி உடல் சித்திக்கும். மாறாக அணுக்களின் வெடிப்புகளின் மூலம் வெளியேறினால் அதிதீவிரமான மாற்றங்கள் நிகழும். ஆத்ம அணுவின் ஒரு சிறு துளி பாதரசமானது வெடித்தாலும் மனித தேகம் வெடித்துச் சிதறும். யாம் நன்மை தீமைகளை கடந்த இறை சக்தியாவோம். விரைந்து அனைவரும் முக்தி பெற வேண்டும் என்ற எண்ணத்தினை தீவிரமடையச் செய்திடுங்கள். காக்கும் பணி நிறைவுற்றால் அழிக்கும் பணியே எஞ்சியிருக்கும். சத்தியயுகம் எனும் அற்புத ஒளி உலகினில் பிரவேசித்தவர்கள் யாவரும் ஒளியினை பகிர்ந்து இருளில் மூழ்கியவர்களை ஈர்த்திட முனையுங்கள். எத்தருணமும் விழிப்புணர்வுடன் செயல் புரிந்து மதியின் கரைதலை உணர்ந்து உணர்வின் உச்சம் சென்று மகோன்னத ஆற்றலை பெற்றிடுங்கள். ஏழுமலையானின் பூரண ஆசிகள்.
அன்பாலயம் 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 அன்பாலயம்.